அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இப்போ தமிழ்நாட்டுக்கு பொங்கல், பஞ்சாபில் லோஹரி, குஜராத்தில் உத்தராயன், அஸ்ஸாமில் பிஹு, இப்படி வெவ்வேறு இடங்களில் பல்வேறு பெயர்களால் அந்த வேளாண்மையோட முக்கியத்துவத்தை கருதி அங்கே இருக்கக்கூடிய உழவர்கள் எல்லாமே சிறப்பாக கொண்டாடுறாங்க. வேளாண்மை அறிமுகம் இல்லாத காலகட்டத்தில் இதை எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கிறதே வந்து ஒரு சுவாரஸ்யமான தகவல். வருடத்திற்கு பன்னெண்டு மாதங்கள், ஆறு விதமான சீதோஷ்ண நிலை மாற்றங்களை அந்த பன்னெண்டு மாதங்களில் நம்ம சந்திக்கிறோம். அப்போ எல்லா காலகட்டத்துலேயுமே சில காலகட்டத்தில் சில காய்கள் சில பழங்கள் இதெல்லாம் கிடைக்குது. இன்னொரு சில காலகட்டத்தில் சில காய்கள் பழங்கள் கிடைக்குது. ஆனால் உணவுங்கிறது எல்லாத்துக்குமே போதுமானதாக இருந்தால் தான் அதை உட்கொண்டு நம்ம உயிர் வாழ முடியும். இல்லைன்னா பஞ்சத்தை சந்தித்து உயிரிழப்பு தான் நேரிடும். ஏன்னா உணவுங்கிறது இன்றியமையாத ஒரு விஷயம். அப்போ மக்களுடைய கவனம் எங்கே வருது அப்படின்னா பறவைகளை நோக்கி வருது. எல்லா காலகட்டத்துலேயுமே இந்த பறவைகள் மட்டும் சுறுசுறுப்பாக அங்கே இங்கேன்னு சொல்லி பறந்து தெரியுதே, இதுக்கு எதுதான உணவு அப்படின்னு பார்க்கும் போகும்போது அப்போ தான் கண்டுபிடிக்கிறாங்க இந்த சிறுதானியங்கள், நெற்கதிர்கள் இதெல்லாம் உண்டு தான் இந்த பறவைகள் உயிர் வாழுது அப்படிங்கிறது. சரி, அப்போ இந்த பயிர் வகைகளை நாமளும் பயிர் பண்ணணும் அப்படின்னா நமக்கான உணவு எல்லா காலகட்டத்துலேயும் கிடச்சிரும், நிறைவாக கிடச்சிரும்னு சொல்லிட்டு தான் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த காட்டெல்லாம் அழித்து அந்த வேளாண்மையை கொண்டு வராங்க. அப்போ அதெல்லாம் நெறிப்படுத்தி வேளாண்மைங்கிறது இப்படி தான் பயிர் பண்ணணும், இப்படி தான் நீர் இவ்வளோ பாய்ச்சல் தான் இருக்கணும், இதெல்லாம் ஒழுங்குபடுத்தி மக்களுக்கு கற்றுக் கொடுக்கறதுக்கு ஒரு மூதாதையர் இருந்திருப்பார்ல. இந்த மூதாதையர் வேறு யாரும் கிடையாதுங்க, முருகன் தான். அந்த வேளாண்மை மட்டும் கிடையாதுங்க, பல கலைகளாகட்டும் ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்த பங்கு அவருக்கு, அவர் அவரை தான் சாரும். அதனால தான் அவர் உயர்ந்த இடத்துல இருக்கிறார். அப்பேற்பட்ட வேளாண்மையில் நீர் இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. இதை தான் வந்துட்டு ஐயா வள்ளுவர் அழகாக குறிப்பிடுறாரு. நீரின்று அமையாது உலகினின் யார் யாருக்கும் வானின்று அமையாது ஒழுக்கு அப்படிங்கிறாரு. எவ்வளோ ஒரு ஆழமான புரிதல் பாருங்கள். அப்போ நீர் இல்லாத பூமி வறண்ட பூமி, அங்கே எதுவும் விளைச்சல் பண்ண முடியாது. சரி, வானத்துலேருந்து நீர் பொழியுது, மழையாக பொழியுது. அப்போ மழை பொழியணும்னா அதுக்கு மூல காரணமாக இருக்கக்கூடிய ஒரு சோர்ஸ் என்னது? சூரியன். சூரியன்லேருந்து வரக்கூடிய வெப்பமும் சூடும் நீர்நிலைகள் மேலே படுது. நீர்நிலைகள் மேலே பட்டு அது நீராவி நீர் ஆவியாகுது. அது ஆவியாக்கம் தான் ஆங்கிலத்தில் எவாப்ரேஷன் சொல்லுவாங்க. இது வந்துட்டு வானத்தை நோக்கி சென்றடைஞ்சு அங்கே இருக்கக்கூடிய மேகங்களில் சேர்ந்து அங்கே சிறு நீர்த்துளிகளாக மாற்றப்படுது, குளிர்விட்டு. அதை கண்டென்சேஷன் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே நீர்த்துளிகள் இப்படி பெருகி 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 மேகங்களில் அந்த கருமேகம் சூழ்ந்து அந்த கணத்தை தாங்க முடியாமல் பொழியிறது தான் அந்த கனமழை. சரி, இந்த கனமழை வரும்போது இது நீர்நிலைகளில் பாதுகாக்கப்படணும். அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு சப்ஜெக்ட் இந்த இடத்துல. அப்படி ஒரு நிலத்தடி நீர் நல்ல உயர்ந்த இடத்துல இருக்குது அப்படின்னா அங்கே ஊற்று அப்படிங்கிறத நீங்கள் ஒன்று பார்க்க முடியும். ஊற்று இருக்கிற இடத்துல மக்கள் வந்து கிணறு தோண்டுவாங்க. அங்கே இருக்கக்கூடிய அந்த பகுதியுடைய மக்களுக்கு எல்லாமே அந்த நீர் தேவை வந்து அங்கே பூர்த்தி ஆகுது அந்த கிணறு மூலியமாக. அப்போ ஊற்றுக்கு அப்புறம் கிணறு, அதுக்கப்புறம் குட்டை, குளம், ஏரி, ஆறு, கடல், சமுத்திரம். பாருங்கள், நீர்நிலைகள் எட்டு படிநிலைகளாக இருக்குது. சரிங்களா? அப்போ இந்த இதை தான் வந்துட்டு இந்த நீரை பக்குவப்படுத்தி அந்த உழவுக்கு எப்படி பயன்படுத்தணுங்கிறது அந்த ஒரு கான்செப்ட் தான் அந்த வேளாண்மை. அந்த உழவுங்கிறத செய்யணும் இல்லையா, அதை பக்குவப்படுத்தி நிலத்தை வந்துட்டு விதைச்சி பக்குவப்படுத்தி வச்சுருக்கணும். அப்போ தான் வந்துட்டு அந்த உழவு செய்ய முடியும். அதனால தான் அந்த வேலையை செய்கிறதுனால அவர் உழவர் அப்படின்னு பேர். அந்த உழவருடைய முக்கியத்துவம் எந்த அளவுக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இதையும் வந்துட்டு ஐயா வள்ளுவர் எப்படி சொல்கிறாருன்னா, உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் மற்றதெல்லாமே அதுதான் சொல்கிற மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் அப்படின்னு முடிச்சிட்டாரு. ஏன்னா உழவர் தான் வந்துட்டு உணவு கொடுக்குறாரு உங்களுக்கு உற்பத்தி பண்ணி. உணவு இல்லைன்னா உங்களுக்கு தெரியும் என்ன கதைன்ட்டு. நகரத்தில் இருக்கக்கூடிய மக்கள் பெரும்பாலும் ஒரு எண்பது சதவீத விழுக்காடு பார்த்திங்கன்னா யாரும் வேளாண்மை பண்ணுறது கிடையாது. எங்கேயோ அங்கங்கே கிராமங்களில் நடக்கக்கூடிய வேளாண்மையால் தான் இன்றைக்கி எல்லாத்துக்கும் உணவு கிடச்சிட்டு இருக்குது. அப்போ உணவுங்களுடைய பங்கு எவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னு பாருங்கள். அதே சமயத்தில் இந்த வேளாண்மை நடக்குது அப்படின்னா அதுக்கு மூல காரணமாக இருக்குது எல்லாத்துக்கும் வந்துட்டு சூரியன் தான் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெளிவுபட தெரியுது. அப்போ வரக்கூடிய முதல் விளைச்சல் இது வந்துட்டு அதை நிற்கிறதுக்கெல்லாம் அறுத்து முதல்ல நம்ம பொங்க வச்சு சூரியனுக்கு தான் படைக்கணும், அந்த சூரியனால் தான் நமக்கு எல்லாமே கிடைக்குன்னு சொல்லிட்டு சூரியனை வணங்கும் விதமாக சூரிய பொங்கலுங்கிறது கொண்டாடப்படுது. அதுக்கு முதல் நாள் காப்பு கட்டு. அந்த காப்பு கட்டு பற்றி வாழ்வியல் பதிவுகள் இந்த யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸில் வந்து முதல் வீடியோவாகவே நான் அதை தான் பதிவு பண்ணியிருப்பேன். அதை பற்றின ஒரு அந்த தலைப்பு காப்பு கட்டுனா அதுக்கான சிறு விளக்கம் வந்துட்டு ஒரு நார்மல் வீடியோவில் பதிவு பண்ணியிருப்பேன். அது ரெண்டையும் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. எனவே இந்த சூரிய பொங்கல் வந்துட்டு படைக்கிறாங்க. அப்போ இந்த உழவர்கள் எல்லாமே, உழவர்களும் தாண்டி மக்கள் எல்லாருமே ஒரு காலத்தில் இயற்கையை தாங்க தெய்வமாக வணங்கினாங்க. மலைகள், காடுகள், மரங்கள், சூரியன், அந்த நீர்நிலைகளில் இருக்கக்கூடிய ஏரி, ஆறு, இந்த இதுதான் அவங்களுக்கு கண் கண்ட தெய்வம். ஏன்னா அதுதான் அவங்கள வாழ வைக்குது. இன்றும் சரி என்றும் சரி இதுதான் உண்மை, இதுக்கு மாற்று கருத்தே கிடையாது. எனவே இந்த சூரியனை தழுவி இன்றும் வந்து அந்த இயற்கையை நம்ம வணங்குறோம் அப்படிங்கிறதுக்கான அந்த ஒரு எடுத்துக்காட்டு தான் இந்த பொங்கல். சரி, இப்போ பொங்கல்லாம் என்னங்கிறத நம்ம தெரிஞ்சிட்டோம். அது எப்படி வேளாண்மை அறிமுகமானது அப்படிங்கிறத பற்றி நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. இப்போ இப்போ இதுக்கு அடுத்த கட்டமாக அந்த மூன்றாவது நாளாக இருக்கக்கூடிய அந்த மாட்டுப் பொங்கல், அதனுடைய சிறப்பு என்ன அப்படிங்கிறது அடுத்த காணொலியில் நான் உங்களுக்கு விரிவாக சொல்கிறேன். நன்றி.